அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, உமது வார்த்தைக்காக நன்றி. எங்களுக்கு நீங்கள் அற்புதமானவர். உமது வார்த்தையை நேசித்து மதிப்போடு அதை ஏற்கிறோம். உமது வார்த்தைகள் இயேசுவின் நாமத்திலே எங்களுக்கு சுகமளிக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஆமென். பத்தொன்பது வருடங்களுக்கு முன் நான் எழுதிய புத்தகம் சாம்பலுக்கு பதிலாக அழகின் கிரீடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் எழுதப்பட்டது. அது என் சாட்சியாகும். நமது வாழ்வில் ஏற்படும் உணர்ச்சிகளையும் அவதூறுகளையும் கட்டுப்படுத்த அதில் நான் சில வழிமுறைகளை எழுதியுள்ளேன். அந்த புத்தகத்தில் நல்ல தகவல்களும் சில குறிப்புகளும் உள்ளன. இயேசு மரித்ததன் நிமித்தம் உங்கள் வாழ்வில் சந்தோஷமாக இருக்க அது உதவிடும். இந்த வார இறுதியில் நான் அதை பற்றி பேசுவேன். ஏசாயா அறுபத்தொன்று வசனம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்கள் தேவனுடன் சஞ்சரிப்பதில் பல ஆண்டுகளாக எனக்கு இருந்த பல குழப்பங்களுக்கு அது ஒரு தீர்வாகும். <laughs> தேவன் நம்மோடு இருப்பதாக அடிக்கடி நாம் நினைப்பதுதான் குழப்பத்திற்கு காரணம். நான் திருச்சபைக்கு செல்கிறேன். என் வாழ்வில் நிகழ்ந்துள்ள மாற்றங்களை நான் அறிந்துள்ளேன். ஆனால் அது தொடர்ந்து அப்படி நிகழாது. நான் பெரிய கூட்டங்களில் பங்கேற்றேன். அங்கே கூறிய அறிவுரைகளை ஏற்றேன். நான் அடிக்கடி திருச்சபைக்கு செல்வேன். ஆனால் என் வாழ்வில் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. இப்போது நல்ல தகவல்களோடு நான் இருக்கிறேன். கிறிஸ்துவை என் இரட்சகராக ஏற்றது முதல் அவரது கிருபை பற்றிய நற்செய்தியை கேட்கிறேன். அது எனக்கு புரிந்தது. மேலும் நான் புரிந்து கொள்ள வேண்டிய கோட்பாடுகள் பற்றியும் புரிந்து கொண்டேன். பிதாவை பற்றியும் குமாரனை பற்றியும் பரிசுத்த ஆவி பற்றியும் இயேசுவின் ரத்தம் பற்றியும் கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தது பற்றியும் போதனைகளை கேட்டேன். ஆனால் அன்றாட வாழ்வில் என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை. <laughs> ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தேவன் வல்லமையான முறையில் என் வாழ்வை தொட்டார். வார்த்தையை அறிய எனக்கு ஆவல் வந்தது. பிறகு வார்த்தையை படித்தேன். என் சிறுவயதில் எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கினால் என் ஆத்மாவில் அநேக பிரச்சனைகள் இருப்பதை நான் உணர்ந்தேன். நம் வாழ்வில் பல சூழ்நிலைகள் நமக்கு இருந்திருக்கும். அப்போது நாம் புண்பட்டிருப்போம், அல்லது ஒரு குழந்தையாக நாம் வளர்ந்த போது பாதிக்கப்பட்டிருப்போம். நமக்கு அன்பும் கவனிப்பும் சரியாக கிடைத்திருக்காது. தவறான வார்த்தைகளை கேட்டிருப்போம். ஒரு கோபமான மனிதன் நீங்கள் நல்லவர் இல்லை என்று குறை சொல்லி உங்களை அவமதித்திருப்பார். அது உங்களுக்கு ஏற்றதல்ல. உங்கள் சகோதரரை போல் நீங்கள் இருக்கலாமே, சகோதரி போல் இருக்கலாமே. அந்த மனிதர்கள் எதுவும் சொல்வார்கள்.
என்னை போல் உடல் ரீதியாக தந்தையாலோ தாயாலோ குடும்ப உறுப்பினராலோ அடுத்தவராலோ இவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது ஒரு முறையோ அல்லது இருமுறையோ கூட இருந்திருக்கும். ஆனால் நான் பல ஆண்டுகள் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டேன் என்பது உண்மை. சிலர் கழிவறைகளில் அடைக்கப்பட்டிருப்பார்கள், உணவு மறுக்கப்பட்டிருக்கும், அடிக்கப்பட்டிருப்பார்கள். ஏனென்றால் அவரது பெற்றோர்கள் மனநலம் இல்லாதவராக இருப்பார்கள். ஒரு சிலர் மற்றவர்களிடம் நடந்து கொள்வது மிகவும் கொடுமையாக இருக்கும். இப்போது ஒரு உண்மையை நான் சொல்கிறேன். புண்பட்டவர்கள் பிறரை புண்படுத்துவார்கள். பாதிக்கப்பட்டவர்கள்தான் பிறரை பாதிப்பார்கள். இன்னைக்கு எவ்வளவு பேரை நான் துன்பப்படுத்த போறேன்னு தெரியல. இன்று காலையில் எழுந்ததும் அநேக மக்கள் சிந்திக்க மாட்டார்கள். அதை நான் உறுதியாக நம்புகிறேன். அநேக நேரங்களில் மக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்துகிறார்கள். சாத்தான் நம்மிடம் எதிர்பார்ப்பது இதுதான். யாராவது நம்மை புண்படுத்த வேண்டும், அதனால் நாம் கோபத்தோடும் வெறுப்போடும் இருக்க வேண்டும், நம் தோளில் பாரம் சுமக்க வேண்டும், நம் வாழ்நாள் முழுவதும் நம்மை நினைத்து வருந்த வேண்டும், எல்லா விதமான தீய பழக்கங்களும் நமக்கு வர வேண்டும். அதனால் பிறரை நாம் வெறுக்க வேண்டும், புண்படுத்த வேண்டும். நம் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து அது நடக்க வேண்டும். நம் ஒவ்வொரு தலைமுறையிலும் அது தொடர்ந்து நிகழ வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். இப்போது ஒரு நற்செய்தியை உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். கடந்த காலத்தில் நீங்கள் யாரிடமாவது புண்பட்டிருந்தால் அதை உடனே பிறருக்கு நீங்கள் செய்யாதீர்கள். இயேசுவின் நாமத்திலே பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை உள்ளது. தேவனின் வல்லமையை விசுவாசியுங்கள். அவர் நிச்சயம் உங்களுக்கு சுகம் அளிப்பார். அதை போன்ற நிகழ்ச்சி உங்களுக்கும் உங்கள் தலைமுறையில் உள்ள வேறு யாருக்கும் நிகழாதபடி அவர் கவனித்துக் கொள்வார். அது ஒரு அருமையான நற்செய்தி. ஆமென். தேவனை நாம் போற்றுவோம். எனது சிறிய வயதில் தேவனின் சத்தியத்தை விசுவாசிப்பதை நான் விரும்பினேன். அதை படித்து அறிந்தேன். அதை என் வாழ்க்கையில் நான் பின்பற்றினேன். ஒன்றை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உண்மையிலேயே புண்படுத்தப்பட்டிருந்தால் உங்கள் ஆத்மாவில் குழப்பம் இருக்கும், மனதில் குழப்பம் இருக்கும், உங்கள் உணர்ச்சியில் குழப்பம் இருக்கும். உங்களால் சரியான தீர்மானம் எடுக்க முடியாது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த விரும்புவீர்கள், செயல்படாமல் இருப்பீர்கள், சரியானதை தேர்ந்தெடுக்க மாட்டீர்கள். உங்கள் வாழ்வு துயரத்தோடு இருக்கும். ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ என்று எதிர்பார்த்தபடி இருப்பீர்கள். அவை நீங்குவதற்கு சில நாட்கள் ஆகும். அதற்கு ஊக்கமும் பற்றுதலும் ஜெபமும் தேவைப்படும். பிறகு கிறிஸ்துவின் இரத்தத்தின் நிமித்தம் நீங்கள் சுகமடைவீர்கள். அதற்கான தேவனுடைய ஈவு நம்மிடம் உள்ளது. நமது அன்றாட வாழ்வின் அனுபவத்தின்படி நாம் அனைவரும் வாழ்வோம். சில நேரங்களில் மக்களுக்கு குழப்பம் ஏற்படும். நீங்கள் சொல்வீர்கள், இயேசு என்னை விடுவிப்பார் என்று சொன்னீர்களே, ஆனால் நான் விடுதலை பெறவில்லை. இயேசு எனக்கு சுகமளிப்பார் என்று சொன்னீர்களே, ஆனால் நான் இன்னும் குழப்பத்தில் தான் உள்ளேன்.
அவர் எனக்கு அற்புதங்கள் வழங்குவார் என்று சொன்னீர்களே, அப்படி எதுவும் எனக்கு நடக்கவில்லை. ஏனென்றால் இப்படிப்பட்ட குழப்பங்கள் பொதுவாக எல்லோருடைய வாழ்விலும் உள்ளது. எப்போதும் தாங்கள் புண்பட்டிருப்பதாகவும் தவறாக பேசப்பட்டதாகவும் தண்டிக்கப்பட்டதாகவும் கைவிடப்பட்டதாகவும் தங்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டதாகவும் மற்றவர்கள் தங்களை பரிகாசம் செய்வதாகவும் அவர்களால் நீங்கள் மறுக்கப்பட்டதாகவும் இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்ப்பவர்கள் நினைக்கலாம். அவை எல்லாமே உங்கள் உணர்ச்சிகள் பாதிக்கப்பட்டதன் பிரதிபலிப்பாகும். நீங்கள் மனமுடிந்து போயிருப்பதாக நான் நினைக்கிறேன். இதில் உள்ள நற்செய்தி, இயேசு உங்களை ஏற்கனவே விடுவித்து விட்டார். ஏற்கனவே விடுதலை தந்துள்ளார். ஒரு போதகர் என்ற முறையில் நான் சொல்கிறேன், கிறிஸ்துவின் நிமித்தம் சொல்கிறேன், அந்த சிறைச்சாலை கதவுகள் திறந்துள்ளது. அதிலிருந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த சிறைச்சாலையை திறந்து வெளியேறலாம். அந்த சிறைச்சாலை கதவுகள் ஏற்கனவே திறந்துள்ளன. அதிலிருந்து நீங்கள் விசுவாசத்தோடு வெளியேறி உங்கள் செயல்பாடுகளை மாற்றுங்கள். அது ஒரு அருமையான பயணம், அற்புதமான வித்தியாசமான பயணம். உங்களில் எவ்வளவு பேருக்கு நான் இப்போது கூறியது புரிந்தது? சொன்னதை நன்றாக புரிந்து கொண்டார்கள். சரி, நான் சொன்னதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நீங்கள் இப்படியும் கூட கேட்கலாம், நான் காப்பாற்றப்பட என்னிடம் என்ன தவறு உள்ளது என்று. ஒன்று உறுதி, நீங்கள் காப்பாற்றப்படலாம், ஆனால் அதற்கேற்றபடி உங்கள் மனநிலை இல்லை. நான் காப்பாற்றப்பட்டேன், ஆனால் என் மனதில் குழப்பம் இருந்தது. என்னால் சரியானதை சிந்திக்க முடியவில்லை. எதையும் சந்தேகத்தோடும் கோபத்தோடும் பிறரிடம் விவாதிப்பேன். என்னுடைய அநேக எண்ணங்கள் வித்தியாசமாக இருந்தது, ஆனால் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தொடர்ந்து வார்த்தையை படித்ததால் எதையும் சரியாக அறிவதை உணர்ந்தேன். அதன் மதிப்பை நாம் அறிந்தால் ஒரு நாளில் சில நிமிடங்கள் ஜெபிப்பதற்கு பதிலாக அதிக நேரம் நாம் ஜெபிப்போம். அதுவே நல்ல நாளாகும். ஆமென். என் உணர்ச்சிகள் குழப்பமானவை. பிறரிடம் எப்படி பழகுவது என்று எனக்கு தெரியாது. என் தொடர்புகள் பயங்கரமாக இருந்தன. அதனால் ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்வேன். எனக்குள் கட்டுப்பாடு இருக்காது. ஆகவே என்னை விட உறுதியானவர் என்னை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அடிக்கடி நினைப்பேன். என் கட்டுப்பாட்டை விட்டு விலகி அங்கும் இங்கும் நான் சென்றேன். யாராவது என்னை கட்டுப்படுத்த மாட்டார்களா என்று நான் ஏங்கினேன். ஆனால் அப்படி நான் வாழ தேவன் விரும்பவில்லை. நான் சந்தித்த சில பிரச்சனைகள் பற்றி உங்களிடம் கூறினேன். ஏனென்றால் அதை நீங்கள் அறிய வேண்டும். இப்போது நான் காப்பாற்றப்பட்டேன். இனி நான் பரலோகம் செல்வேன். ஆனால் நான் துயரப்பட்ட போது என் ஆத்மாவுக்கு சுகம் தேவைப்பட்டது. என் பதினெட்டாவது வயதில் என் தந்தையை விட்டு விலகினேன். அதனால் என் பிரச்சனை தீர்ந்தது. அதன் பிறகு எனக்கு பிரச்சனை இல்லை. அதிலிருந்து நான் விலகியதால் என் என் வாழ்வில் பிரச்சனையே இருக்காது. ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபட்டாலும் அதன் வலி இன்னும் என் ஆத்மாவில் உள்ளது. அதன் பாதிப்புகள் இன்னும் என் ஆத்மாவில் உள்ளது.
அநேக மக்கள் தங்கள் ஆத்மாவின் சுகம் குறித்து இன்னும் அறியாமல் இருக்கின்றார்கள். நம்மை புண்படுத்திய ஒரு விஷயத்திலிருந்து நாம் விலகி இருப்போம். ஆனாலும் அதன் பாதிப்பு நம்மை விட்டு நீங்காது. மனம் உடைந்தவர்களுக்கு சுகமளிக்கவும் அடைப்பட்டவரை விடுவிக்கவும் தாம் இந்த பூமிக்கு வந்ததாக இயேசு சொன்னார். மனம் உடைந்த நபர் யார்? அவர் எதையாவது இழந்த ஒருவராக இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் மனதால் புண்பட்டுள்ளார்கள். தேவன் உருவாக்கிய இந்த பூமியில் எல்லா மனிதருக்கும் உணர்ச்சி உள்ளது. அந்த உணர்ச்சியின்படிதான் நமது குணமும் இருக்கும். நாம் இந்த பூமியில் பிறந்த உடனேயே அந்த உணர்ச்சியானது நமக்குள் இருக்கும் என்பதுதான் சிறப்பு. நான் இந்த உலகில் வலிமையோடு தான் பிறந்தேன். என் குணம் எதிர்ப்பும் வித்தியாசமும் நிறைந்ததாகும். எதிலும் நான் விரைவான முடிவெடுப்பேன். நான் துணி உள்ளவள், தலைமையேற்க பிறந்தவள், பிறரை வழி நடத்துபவள். ஆனாலும் நான் பாதிக்கப்பட்டேன். என் பனிரெண்டு வயது முதல் பதினைந்து வயது வரை என் தந்தையால் உடல் ரீதியாக நான் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்பட்டேன். அந்த பாதிப்பு இப்போதும் என் நினைவில் உள்ளது. என் தாய்க்கு அது தெரிந்த போதும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. கடைசி வரை அமைதியாக இருந்தார். என் தந்தை என்னிடம் தவறாக நடந்தார். அதனால் தாய் என்னை நிராகரித்தார். அதன் மூலம் பல ஆண்டுகளாக நான் பாதிக்கப்பட்டு தனிமையில் வாழ்ந்தேன். அதனால் என் குணம் யாரும் கட்டுப்படுத்த முடியாதபடி மிகவும் கடினமாக வெறித்தனமாக மாறியது. என் வாயால் யாரையும் கடித்து குதறி விடுவேன். ஆமென். இப்போது என் வாழ்வில் தேவன் ஈவு தந்துள்ளார். கிறிஸ்துவின் தேகத்தில் நான் ஒரு அங்கமாக உள்ளேன். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, என் வாழ்வில் பேசுவதை தவிர வேறு எதையும் நான் செய்யவில்லை. நான் பாட மாட்டேன், இசைக்கருவியை வாசிக்க மாட்டேன், நன்றாக பேசுவேன். காரணம், என் வாயில் அபிஷேகம் உள்ளது. டிவி மூலம் உலகம் முழுவதும் நான் பேசுகிறேன். நான் சிறியவளாக இருக்கும்போது சாத்தான் அதிக நேரம் வேலை பார்த்து என்னை புண்படுத்தி உள்ளான். நான் உள்ளத்தால் பாதிக்கப்பட்டேன். அந்த நினைவுகள் இன்னும் என் ஆத்துமாவில் உள்ளது. எப்போது நான் வாயை திறந்தாலும் அதிலிருந்து கடினமான வார்த்தைகள் வெளிப்பட்டு துக்கத்தை தரும். சாத்தான் என்னை புண்படுத்தியதோடு பிறரை நான் புண்படுத்த வேண்டும் என்று நினைத்தான். அது நடக்கவில்லை. இன்று தேவன் பிறருக்கு உதவும் ஈவை எனக்கு வழங்கியுள்ளார். தேவனுக்கு நன்றி, தேவனுக்கு நன்றி, தேவனுக்கு நன்றி. மனம் உடைந்தவருக்கு அவர் சுகமளிக்கிறார். அவர் சிறை கதவை திறந்து அடைப்பட்டோரை விடுவிக்கிறார். ஆமென்.
இன்று உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் புண்படும் போது இயேசு உங்களுக்கு சுகம் அளிப்பார். என்றாவது ஒரு நாள் நாம் பரலோகத்திற்கு போய் அங்கே சந்தோஷமாக இருப்போம் என்பதற்காக இயேசு மரிக்கவில்லை. கிறிஸ்து நம்மை அழைத்தால் அந்த நிமிடமே நாம் நித்திய ஜீவனை பெறுகிறோம். தேவன் விரும்பும்படியாகவே நித்திய ஜீவன் உள்ளது. ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், அவர் பரலோகத்தில் இருந்தபடி தனக்காக வருந்தவில்லை. அவரிடம் வெறுப்புணர்ச்சியோ சினமோ இல்லை. அவரிடம் மன அழுத்தம் இல்லை. அவருக்கு அதைரியம் இல்லை. அவருக்கு விரக்தி இல்லை. வேறு எந்த விஷயத்திலும் அவருக்கு ஏமாற்றமும் இல்லை. <laughs> நம் எல்லோர் மனதிலும் அது போன்று வாழ்வதற்கு வழி உள்ளது. அதை நமது ஆத்மாவில் நாம் அடையும் பட்சத்தில் நமக்கு தேவைப்படும் சுகத்தை அவர் அளிப்பார். அதை நம் வாழ்வில் நாம் உணரலாம். என்று நீங்கள் ஒரு உறுதியோடு செல்வதை தேவன் விரும்புகின்றார். உங்கள் வாழ்வில் மேலும் ஒரு இரவை தவளையோடு கழிக்காதீர்கள். என்னது, தவளையோடு எப்ப இருந்தோம்? அடுத்து யாத்திராகமம் எட்டை பார்ப்போம். <laughs> இஸ்ரவேலர்கள் அடிமைகளான தங்களை விடுவிக்க ஒருவரை அனுப்பும்படி தேவனிடம் கதறினார்கள். மோசே அவர்களை விடுவிப்பதற்காக அனுப்பப்பட்டார். பார்வோன் பிசாசை பிரதிபலிப்பவன். அவர்கள் போவதை அவன் விரும்பவில்லை. தேவன் அவனிடம் கட்டளையிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், அவர்களை நீ விடுவிக்காவிட்டால் மோசமான வாழ்வை பெறுவாய் என்று. அவர் அனுப்பிய பிளேக் நோயில் தவளை இருந்தது. அதிகாரம் எட்டு வசனம் ஒன்று, கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் மக்களை அனுப்பிவிடு என்றார். என்று உங்களிடம் நான் சொல்வது, பிசாசை நோக்கி சத்தமாக சொல்லுங்கள், தேவனிடம் மக்களை போகவிடு, அவர்கள் தேவனை ஆராதிப்பார்கள். ஆமென். நான் தேவனின் சார்பாக உங்களிடம் சொல்கிறேன், தேவனே உமக்கு ஆராதனை செய்ய என் மக்களை அனுப்புவீராக. ஆமென். பார்வோனிடம் தேவன் சொன்னார், நீ அவர்களை அனுப்பாவிட்டால் உன் எல்லை முழுவதையும் தவளைகளால் வாதிப்பேன். நதி தவளைகளை திரளாய் பிறப்பிக்கும். அவைகள் உன் வீட்டிலும் உன் படுக்கை அறையிலும் உன் படுக்கையின் மேலும் உன் வேலைக்காரர் வீடுகளிலும் உன் மக்களிடத்திலும் உன் அடுப்புகளிலும் மாப்பிசைகிற உன் தொட்டிகளிலும் வந்து ஏறும். தேவனின் அந்த செய்தியில் தவளைகள் உள்ளன. எனவே உங்கள் வாழ்வில் துக்கம் இருந்தால் அது உங்களை விடாமல் பின்தொடரும். <laughs> தவளைகள் தவளையை பற்றி கவலைப்படும். அது கோபப்படும். தன்னுடைய வெறுப்பை மற்ற தவளையிடம் காட்டும். நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? உங்களை புண்படுத்திய மக்களை எப்போது மன்னிக்கப் போகிறீர்கள்? அது மிகவும் கடினம், அதிகப்படியானது, நியாயமற்றது என்று சொல்வதை இப்போதே நிறுத்துங்கள். இப்போதே நிறுத்துங்கள். என் நாளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்கள் மிக அருமையானவை. இயேசுவை பற்றிய ஏசாயாவின் தரிசனம் அது. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கவே கர்த்தர் என்னை அபிஷேகம் செய்தார் என்று ஏசாயா கூறியுள்ளார். இயேசு எந்த கருத்தரங்கத்திற்கும் போகவில்லை. ஆ ஆ அதை நீங்கள் அறிவீர்கள். நானும் போகவில்லை. இயேசுவுக்கு இருந்த அதே நிலை எனக்கும் இருந்தது. சிறுமைப்பட்டவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நற்செய்தியை அறிவிக்குமாறு அவர் என்னை அபிஷேகித்தார். அவர் படிக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. கற்றவர்களோடு இணைந்து அவரும் படித்தார். நான் சொல்ல நினைப்பது என்னவென்றால், நீங்கள் ஓரளவு படித்தவராக இருக்கலாம், அதனால் தேவன் உங்களை கைவிட மாட்டார். தேவன் உங்களை அபிஷேகித்து பல அற்புதங்கள் நிகழ்த்துவார். அபிஷேகம் அவரது வல்லமை. பரிசுத்தாவியின் ஈவு உங்களை தேடி வரும். தேவன் உங்களிடம் என்ன சொன்னாரோ அதை செய்வதற்கான வலிமையை அது தரும். ஒரு உண்மையை சொல்கிறேன், ஒரு அற்புதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவருக்கும் ஏழைகளுக்கும் நற்செய்தியை போதிக்க அவர் என்னை அனுப்பியுள்ளார். மனமுடைந்து போனவருக்கு சுகம் அளிக்க என்னை அனுப்பியுள்ளார். வாவ்! மன ரீதியாக பாதிக்கப்பட்டவருக்கு விடுதலை வழங்கவும் குருடரின் கண்ணில் ஒளி வழங்கவும் நான் இங்கு உங்களிடையில் வந்துள்ளேன். ஆகவே சிறை கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. தேவனின் வார்த்தை மூலம் இன்று உங்கள் கண்களை திறக்கப் போகிறேன். இனி நான் அப்படி வாழ மாட்டேன். கடந்த கால வாழ்விற்கு செல்ல மாட்டேன் என்று நீங்கள் மிக பிடிவாதமாக சொல்வீர்கள். நான் தகுதியற்றவள் என்று நினைக்க மாட்டேன். ஏனென்றால் எனக்கு பத்து வயதே இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரன் என்னிடம் தவறாக நடந்து கொண்டான், அதை பற்றி கவலைப்படாதே என்று என் தாய் சொல்வாள். என் வாழ்வில் நடந்த தவறுகளை நினைத்து இனி நான் வாழப்போவதில்லை. இது ஒரு புதிய நாள். தேவனின் கிருபை எனக்கு நாள்தோறும் உள்ளது. இந்த நாள் எனக்கு புதிய தொடக்கம். இந்த நாள் உங்களுக்கும் புதிய தொடக்கம். இந்த நிகழ்ச்சியை டிவியில் பார்க்கும் எல்லோருக்கும் இன்று ஒரு புதிய தொடக்கம். டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவரையும் நேசிக்கிறேன். நீங்கள் அற்புதமானவர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. என் ஜெபம் உங்களுக்கு உதவும். தேவனின் வார்த்தை உங்கள் வாழ்நாள் முழுவதும் சுகமளிக்கும். தேவனின் வார்த்தைப்படி நீங்கள் நடந்தால் சிறை கதவுகள் திறக்கும். மூடியிருக்கும் உங்கள் கண்கள் திறக்கப்படும். தேவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் விரும்புகிறேன். ஏனென்றால் தேவன் எவரையுமே விரோதமாக எண்ணுவதில்லை. தகுதி இல்லாதவர்களுக்கும் கூட தேவனின் வார்த்தை நல்ல பலனை தரும். அதை எல்லோரும் ஆச்சரியமாக காணலாம். தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை நான் நேசிக்கிறேன். அதன் மூலம் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். தேவன் உங்கள் விரோதிகளை கையாள்வார். மோசே சொன்னார், சீயோனிலே வேதனைப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக அழகின் கிரீடத்தை கொடுக்கவும் என்னை அனுப்பினார். இந்த நாளில் அநேக ஆண்கள் இதை நினைப்பார்கள், சாம்பலுக்கு பதிலாக அழகின் கிரீடம். சாம்பலுக்கு பதிலாக அழகின் கிரீடமா? அது பெண்களுக்கானது. அது சரிதானே? உங்களுக்கு சொல்கிறேன், அழகான ஒன்றை நீங்களும் பயன்படுத்தலாம். ஆமென். அதை எவ்வளவு பேர் ஏற்கிறீர்கள்? அதை நினைத்து வீடு செல்வீர்களா? சரி, இன்று உங்கள் ஆத்மாவிற்காக அழகு நிலையம் நீங்கள் செல்வீர்களா? அவர்களுக்கு சாம்பலுக்கு பதில் அழகின் கிரீடத்தையும் வேதனைக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கிய ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்க அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் மரங்கள் எனப்படுவார்கள். வசனம் ஏழு மற்றும் எட்டு. இந்த வசனத்தை படித்து ரொம்ப நாளாச்சு. நம்முடைய வெட்கத்திற்கும் அவமரியாதைக்கும் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இதில் படித்து தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். அவமரியாதைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் களிப்படைவார்கள். இதில் சொல்லப்படுவதின் அர்த்தம் என்னவென்றால், அதனால் தங்கள் நாட்டில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாயிருக்கும். உங்களுக்கு அதனால் என்ன கிடைக்கும்? இரட்டிப்பான சுதந்திரம், இரட்டிப்பான பிரச்சனை அல்ல. உங்கள் பிரச்சனைக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும். அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சில அறிவுரை வழங்குவார். அவர் உங்களை வழி நடத்துவார். பரிசுத்த ஆவி நமது ஆலோசகர்.
நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்தான் சொல்லுவார். அதே சமயம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதபடி அவர் பார்த்து கொள்ளுவார். சாம்பலுக்கு பதில் கிரீடம். நமக்கு இரட்டிப்பான நன்மை வழங்குவார். ஏனென்றால் தேவன் நீதியை நேசிப்பவர். அதை நான் நேசிக்கிறேன். தேவன் நீதியின் தேவன். தேவன் நீதியின் தேவன் என்பதன் அர்த்தம் உங்களுக்கு புரிகிறதா? அதன் அர்த்தம் தவறாக உள்ளதை சரியானதாக, அழகானதாக அவர் ஆக்குவார். அது அழகானது தானே? நீங்கள் அடக்கப்பட்டவராக, ஏழையாக, துன்புறுத்தப்பட்டவராக, புண்பட்டவராக, எல்லாம் இழந்தவராக, குழப்பம் உள்ளவராக இருந்தால் அதற்காக கோபப்படாதீர்கள், வெட்கப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்காகவே இயேசு வந்தார். அவர் வந்தது நலிந்தவருக்காக, நன்றாயிருப்பவருக்காக அல்ல. மனிதனின் தவறுகளில் பல விதங்கள் உள்ளன. அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். அவை உடல் ரீதியான தவறு, வார்த்தையில் தவறு, மன ரீதியான தவறு, ஆவியில் கூட தவறு உள்ளது. தவறு செய்யும் ஆவிக்குரிய மனிதர்களில் சிலர் உள்ளனர். உலகில் எல்லா தவறுகளும் உள்ளன. உணர்ச்சியில் தவறு, வார்த்தையில் தவறு, பிறர் நம்மை இழிவுபடுத்துவதில் தவறு, நாமும் மற்றவரை இழிவுபடுத்தும் தவறு. வேதம் சொல்கிறது, வாழ்வு மற்றும் மரித்தலின் வல்லமை நாவில் உள்ளதென்று. உங்களில் எவ்வளவு பேர் உங்கள் வாழ்வில் பிறரது வார்த்தை மூலமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள்? அநேக மக்கள் அப்படி உள்ளார்கள். பிசாசு உயிரோடும் நன்றாகவும் பூமியில் இருக்கிறான். அது யாருக்காவது தெரியுமா? அதை பற்றி அறிந்த ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்தான் பரலோக பிதா. இப்போது இதை விசுவாசிப்பதை பற்றி நீங்கள் அறியுங்கள். உங்கள் தாய் உங்களிடம் சொல்வது முக்கியமல்ல, பிதாவாகிய தேவன் உங்களிடம் சொல்வது முக்கியமல்ல, உங்களை பெற்ற உங்கள் தந்தை உங்களிடம் சொல்வதும் முக்கியமல்ல. உங்கள் ஆசிரியரோ உங்கள் நண்பரோ அல்லது உங்கள் சகோதரனோ சகோதரியோ சொல்வதும் முக்கியம் அல்ல. உங்கள் பெற்றோர் உங்களிடத்தில் அன்பு காட்டாமல் இருக்கலாம். உங்களிடம் இன்று நான் சொல்ல வருவது என்னவென்றால், அது எதுவுமே தவறல்ல, அது ஒரு பிரச்சனையும் அல்ல. ஏனென்றால் தேவன் உம்மை நேசிக்கிறார். தேவன் உங்களை நேசிக்கிறார், எப்போதும் நேசிக்கிறார். அது மிகவும் பரிசுத்தமானது. அது முற்றிலும் நிபந்தனை அற்றது. உண்மையிலேயே என் பெற்றோர்கள் என்னை நேசிக்கவில்லை என்பதால் என்னை நேசித்தார். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் நேசிக்காவிட்டால் அவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். என் தாய்க்கு ஏக்கமும் <laughs> பயமும் இருந்தது. அதை நான் அறிவேன். அதை நான் எதிர்க்கவில்லை, அவரை வெறுக்கவில்லை. அவருக்கு வயது எண்பத்தி ஒன்பது, இன்னும் சில காலமே இருப்பார். அவர் என் பாதுகாப்பில்தான் உள்ளார். அவரிடம் எந்த வெறுப்பும் எனக்கில்லை. ஆனால் ஒரு குழந்தைக்கு தேவையான அன்பு எனக்கு கிடைக்கவில்லை.
ஆனால் பிதாவாகிய தேவனுடைய அன்பை பெற்றோர் மூலம் நாம் அறியலாம். அதை சிலர் செய்வதில்லை. அதை நீங்கள் இப்போது கூட செய்யலாம். இங்கே அமர்ந்திருப்பவர்களில் பலர் எழுபத்தைந்து வயதானவராக இருக்கலாம். இன்றே அதை செய்யுங்கள். தேவன் அன்பை பெறுங்கள். புண்பட்ட நம்முடைய ஆத்துமாவிற்கு தேவனுடைய அன்பு சுகமளிக்கும். இப்போது எபேசியர் மூன்று பதினாறு வேத வசனத்தை பார்ப்போம். அதை அன்றாடம் நீங்கள் ஜெபிக்க நான் விரும்புகிறேன். எபேசியர் மூன்று பதினாறு, அதை நாள்தோறும் ஜெபிக்கிறேன். தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் தினமும் ஜெபித்தால் அதை விசுவாசித்து அதை பற்றி பேசத் தொடங்குவீர்கள். எனவே தேவன் நிமித்தம் அதை நீங்கள் தினமும் ஜெபிக்க வேண்டும். அதை நீங்கள் விசுவாசித்தால் <laughs> தேவன் அவரது சத்தியத்தை நிறைவேற்றுவார். ஆமென். பிதாவே, இதை நான் விசுவாசித்து இன்றே அதை ஏற்கிறேன் என்று சொல்லுங்கள். வசனத்தை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியே என்னிடம் வந்து என்னுள் வாசம் செய்யும். இன்றே வாரும் தேவனே, என்னுள் நீர் வாசம் செய்யும். ஏனென்றால் நான் இழிவாக இல்லை, இனிப்பாக உள்ளேன். நான் துக்கமாக இல்லை, மகிழ்ச்சியாக உள்ளேன். இப்போது நான் சுய துக்கத்தோடு இல்லை. நான் என் வீட்டை விட்டு வெளியேறி உதவி தேவைப்படுவோருக்கு உதவுகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னுள் வாரும், என்னுள் வாசம் செய்யும். உங்களில் எவ்வளவு பேர் தினமும் இப்படி ஜெபிப்பீர்கள்? அதாவது தினமும் ஜெபிப்பீர்கள். எனவே கட்டுகளிலிருந்து நாம் விடுபட தீர்மானிக்க வேண்டிய நேரம் இது. தவளைகளை பின்னே தள்ளி கிறிஸ்து நமக்காக மரித்ததற்கான விடுதலையை பெறுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.